Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜெர்லின் பவுல்ராஜ் வந்து பண்ணா பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அருண்குமார் மற்றும் ஆர்பி பாய்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லக்ஷனா. ஸோ இவங்க வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஜெயபால், மணிமேகலை, லியாஸ்ரீ மற்றும் லாலிசாய் அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு பாலு அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஜெயபால், மணிமேகலை, லியாஸ்ரீ மற்றும் யாலிசாய் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கீர்த்தனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சிவ பெருமாள், அம்மா திருமதி முனீஸ்வரி மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அண்ணன் சாய்ராம் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யோகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்றும் ஆல் நண்பர்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ணா யோகாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. யோகாக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday yoga. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா எஸ் எம் பி பூபாலன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது செங்குறிச்சியில இருந்து ஏ நவீன்குமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ஸ்ரீரலன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி மணிமேகலை அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க அவங்க பிரதர் ஐயனார் அவர்கள் சார்பாகவும் மற்றும் சரோஜினி அண்ட் தேன்மொழி அவர்கள் சார்பாக மற்றும் அமுதவழி, சிவகுமார், வினோதா, வினிதா அவர்கள் சார்பாக ஹரிஹரன், சுந்தரேஷ், மாலினி, இளமதி, இன்பா அவர்கள் சார்பாக மற்றும் ஹரி நந்தனா மற்றும் எழில் யுத்ரா அண்ட் மகில் மித்ரன் மற்றும் P T S M groups நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. So இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது எஸ் ரம்யா புவனேஷ் மற்றும் Nidhi and Sri Sri Girish and all family members எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா வம்சிகான். சிவரந்த பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது இலந்தை ஜெமினி குரூப்ஸ் நண்பர்கள் Rishi mobiles, M M brothers, Karthik, Anbu, Ebiraj, Raghavan, Jerome and Vijay, Stalin, Mani, V G M நடத்துனர் ஓட்டுநர்கள். ஸோ அவங்க எல்லா சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது பிஎம்கே டிரான்ஸ்போர்ட் மணிகண்டன் அவர்கள் சார்பாக, ராஜா சதீஷ் நல்லையா அவர்கள் சார்பாக, கார்த்திக், அரவிந்த், சஞ்சய், தினேஷ், ரஞ்சித், ஹரிஹரன், ஹர்ஷன் மற்றும் கடைக்குட்டி சிங்கம் கௌதம் சார்பாக மற்றும் பிஎம்கே டிரான்ஸ்போர்ட் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சஸ்வந்த். சேவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சேவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா கார்த்திக். சேவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து விஷ் பண்ணிருக்காரு நம்ம சஸ்வந்த்க்கு. சஸ்வந்த்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Saswanth. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா கல்லணை திரு அன்பு அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நீனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது வினோத், வெங்கடேஷ், செந்தில், விஸ்வா. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா மணிகண்டன். சிவரந்தவாணி பர்த்டே செல்ப பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது wife of Pavi and all family members எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மணிக்கு வந்து பண்ணாங்க. மணிக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday மணி. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ரிதன்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திரு கண்ணன், திருமதி ராமா அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா ஷாலினிகா அவர்கள் சார்பாக மற்றும் சித்தி ஹேமா, ரம்யா, திவ்யா அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா பாட்டி திருமதி ஜோதிமணி அவர்கள் சார்பாக, திரு ரங்கராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் திருமதி லட்சுமி அவர்கள் சார்பாக அண்ட் தாய் மாமன் A Aravind, M A Tirupati, P Guna, P Venkat, M A Hari, M A Somu மற்றும் நந்தீஸ்வர் கபடி குழு மற்றும் சரவணன் அண்ட் கிரிக்கெட் கொடுவலூர் நண்பர்கள் மற்றும் அண்ணன் தம்பி பாப்பா. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு மோகன்ராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது திரு உதயகுமார் அவர்கள் சார்பாகவும், திரு சிவகுமார் அவர்கள் சார்பாக மற்றும் வெங்கடேசன், சுசை மைக்கேல் ராஜ் அவர்கள் சார்பாக, கார்த்தீஸ்வரன், கார்த்திக், இஷக்கி அவர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி விஷாலட்சுமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க சன் வசந்தகுமார் மற்றும் திலகேஸ்வரி அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஃபேமிலி நண்பர்கள் நிஜாம், அசோக், ஜமீர், சரத் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்க்ரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு வெங்கடேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது தையல்கார தெரு நண்பர்கள் சார்பாக மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்க்ரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சந்தியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க கணவர் திரு முரளி அவர்கள் சார்பாக இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க தம்பி அப்பு மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா தினேஷ் இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது கனகா மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ தினேஷ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ராஜ்குமார், திருமதி நிஷாந்தினி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ணி இங்கே ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யார் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது தஷ்வின், ராதிகா அண்ட் ரவிச்சந்திரன், உமா மகேஸ்வரி மற்றும் அத்தை மாமா மருதை ராஷாம்பாள் அவர்கள் சார்பாக ராமாதேவி மற்றும் ரமேஷ், மலையாளி மற்றும் தேன்மொழி, அஸ்வின், ஷாரா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy anniversary. நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா திருச்சி ஆர் கே ராஜ் வந்து பண்ணா பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. சொல்லிட்டு எதை பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா ஏஎம் ஜல்லிக்கட்டு பேரவை சின்ன சூரியர் நண்பர்கள் சார்பாக, அசுரன் ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி நண்பர்கள் சார்பாக மற்றும் மார்க் பிரதர்ஸ் மேல மாத்தூர் நண்பர்கள் சார்பாக வந்து பணம் ராஜ் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.